உலகத்துக்கே தெரியும் அந்த காலகட்டம் நாற்பத்தி ஏழு சுதந்திரத்துக்கு பிறகு இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. அடுத்த ஒரு அதில் ஒரு ஏழு அதில் ஒரு மூணு வருஷம், இதில் ஒரு நான் ஏழு வருஷத்துக்குள்ளே என்ன பண்ண எல்லாம் சுரண்டிக்கிட்டு போயிட்டான். பெரும் பஞ்சம் தலை விரிச்சு ஆடுற காலகட்டம் அது. எந்த கடன் இருந்தது, எவ்வளவு இருந்தது, எந்த ஊழல் புகார் காமராஜர் மேலே இருந்து நேருக்கு போனது, எந்த அணையை எந்த நாடார் சமூகத்துக்காக கொடுத்தாரு, அவருடைய ஆட்சியில் தான் கள்ள நோட்டு அடிக்கிறது சிவகாசியில் நடந்துச்சு அப்படின்றாங்க. அப்போ ஆதரவு நாடார் கொடு நாடார் சாதியை கள்ள நோட்டு அடிக்கணுன்றதுக்காக காமராஜர் ஆதரவு கொடுத்தாரா? போலி பொருட்களை டூப்ளிகேட் பொருட்கள்லாம் அடித்து கடைகளில் விற்கிறதுலாம் காமராஜர் பிள்ளை தான் நடந்ததுன்ற. எப்படி வந்து ஒரு சாதியோடு கொச்சப்படுத்தி ஒரு பெருந்தலைவரை நீங்கள் பேச முடியும்? அதுக்கு அதுக்கு என்ன அவரே தான் பேசிட்டு இருக்கிறாரு, கேள்வியெல்லாம் அவரே தான் கேட்டுக்கிறாரு, முக்தாரே தான் கேட்குறாங்க. எதிர் தரப்பு நபரை பேச விடல. அந்த சாமியார் அந்த பாதிரியார் ஏன் போனாருன்னு தெரியல, வெக்கக்கேடு. அந்த மனுஷனை பார்த்தாவே பாவமாக இருக்குது. அவர் பேர் கூட நான் மறந்துட்டேன். அசிங்கமாக இருக்குது அவர் போய் அந்த மாதிரிலாம் உக்காந்தது. எவ்வளோ கொச்சப்படுத்த முடியுமோ அவ்வளோ கொச்சப்படுத்துகிறார். அவர் சொல்கிறாரு, வேலூரில் தானே, உங்கள் வேலூரில் தானே முக்தார் இருக்கிற வேலூர், அதை சொல்கிறார், உங்கள் வேலூர் வேலூரில் தானே காமராஜர் போட்டியிட்டாருன்றப்ப அதுக்கு இவர் சொல்கிறாரு, ஆ அதில் அப்போ போட்டியிட்டார், பெரியார் பிரச்சாரத்துக்கு போனார், அண்ணாதுரை ஆதரவு கொடுத்தாரு. எப்படிப்பட்ட இலை வரலாறு எதனா தெரியுமா உங்களுக்கு? அவர் நின்னது குடியாத்தம் தொகுதி, ஆளுங்கட்சி congress. அந்த தொகுதி congress கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் ராஜினாமா பண்ணுறாரு. பக்தவச்சலம் வந்துட்டு சொல்கிறார், அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல்கிறார், ராஜாஜி வந்து குலக்கல்வியை கொண்டுட்டு வர்றாரு. அந்த நேரத்தில் அந்த பெரிய எதிர்ப்பு வருது கட்சிக்குள்ளாக, அவரை வித்ட்ரா பண்ண சொல்கிறாங்க. கட்சிக்குள்ளாகவே யார் அடுத்த முதல்வர் அப்படின்றப்ப வழக்கம் போல் காமராஜர் இன்னொருத்தரை கொண்டுட்டு வர்றதுக்கு முயற்சி பேசுகிறாரு. இந்த வேலை ஒரு ஒரு முறை நீங்கள் இன்னொருத்தரை முதலமைச்சராக காமிச்சிட்டு நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, இந்த வேலையை வேணால் நீங்கள் தான் போட்டியிடணும்னு கட்சிக்குள்ளே முடிவெடுக்கிறாங்க. அப்போ எல்லாருமே போட்டி போடுறாங்க. ராஜாஜி அவர் சார்பாக சி சுப்பிரமணியத்தை கொண்டுட்டு வராரு. இவர் வந்து காமராஜர் இவர் தனியாக நிற்கிறாரு, சத்தியமூர்த்தி இவருக்கு ஆதரவு, போட்டி நிற்கிறாங்க. இவர் தான் வெற்றி பெறுகிறார். அப்படியே அண்ணாதுரை எம்எல்சியாக நின்று முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்ட மாதிரி இவர் ஏற்றுக்கல. நான் மக்கள்கிட்ட போய் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி மக்கள்கிட்டேருந்து வா வாக்கு பெற்று நான் சட்டமன்றத்துக்குள்ளே வரேன்னு சொல்லும்போது ஒருத்தர் எழுந்து என்னுடைய தொகுதியை ராஜினாமா செய்கிறேன்றார் குடியாத்தத்தில். அந்த தொகுதி வந்து கம்யூனிஸ்ட் மெஜாரிட்டியாக இருக்குது. congress சட்டமன்ற உறுப்பினர் அப்போ இருக்கிறாரு. ஆளுங்கட்சியே நல்லா கவனிங்க, திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த தொகுதியில் Udhayanithi நின்று போட்டிக்கு வராருனாக்கா அது ஜெயிக்குமா ஜெயிக்காதா? நீங்களே சொல்லுங்கள்.